Dhanush இன் குபேரா திரைப்படம் கடந்த ஜூன் இருபதாம் தேதி திரைக்கு வந்தது. அப்படம் நல்ல வரவேற்பை பெற்று பாக்ஸ் ஆபீஸில் வசூலையும் வரி குவித்து வருகிறது. இந்த நிலையில் அப்படத்தின் வசூல் வேட்டைக்கு ஆப்பு வைக்க வருகின்ற ஜூன் இருபத்தி ஏழாம் தேதி சில படங்கள் திரைக்கு வரவுள்ளன. அது குறித்து பார்க்கலாம். மார்கன் லியோ ஜான் பால் இயக்கத்தில் vijay antony நடித்துள்ள திரைப்படம் மார்கன். இப்படத்தில் vijay antony போலீஸ் அதிகாரியாக நடித்துள்ளார். அவருடன் சமுத்திரகனி, பிரிகிடா பிரித்திகா, கலக்கப்போவது யாரு அர்ச்சனா ஆகியோர் நடித்துள்ளனர். இப்படம் வருகின்ற ஜூன் இருபத்தி ஏழாம் தேதி ரிலீஸ் ஆக உள்ளது. இப்படத்திற்கு vijay antony இசையமைத்துள்ளதோடு இப்படத்தை தன்னுடைய மனைவியுடன் சேர்ந்து தயாரித்தும் உள்ளார். vikram prabhu நாயகனாக நடித்துள்ள திரைப்படம் லவ் மேரேஜ். இப்படத்தை சண்முக பிரியன் என்கின்ற புதுமுக இயக்குனர் இயக்கியுள்ளார். இதற்கு முன்னர் இயக்குனர் ஆனந்த் சங்கரிடம் உதவி இயக்குநராக பணியாற்றியுள்ளார். தமிழில் இயக்கும் முதல் படம் இதுவாகும். இப்படத்தில் vikram prabhu ஜோடியாக சுஸ்மிதா பட் நடித்துள்ளார். நடிகர் sathyaraj உம் கேமியோ ரோலில் நடித்திருக்கிறார். இப்படம் ஜூன் இருபத்தி ஏழாம் தேதி திரைக்கு வரவுள்ளது. இப்படத்திற்கு ஷான் ரோல்டன் இசையமைத்துள்ளார். சிவபக்தனான கண்ணப்பாவின் வாழ்க்கையை மையமாக வைத்து உருவாக்கியுள்ள புராண கதையம்சம் கொண்ட படம்தான் கண்ணப்பா. இப்படத்தை முகேஷ்குமார் இயக்கியுள்ளார். இப்படத்தில் விஷ்ணு மஞ்சு நாயகனாக நடித்துள்ளார். மேலும் மோகன் பாபு, சரத்குமார், கருணாஸ் என மிகப்பெரிய நட்சத்திர பட்டாளமே நடித்துள்ள இப்படத்தில் மோகன்லால், பிரபாஸ், kajol அகர்வால் ஆகியோர் கேமியோ ரோலில் நடித்துள்ளார்கள். இப்படம் வருகின்ற ஜூன் இருபத்தி ஏழாம் தேதி பான் இந்தியா படமாக ரிலீஸ் ஆக உள்ளது. இருநூறு கோடி பட்ஜெட்டில் தயாராகியுள்ள இப்படத்திற்கு ஸ்டீஃபன் தேவசி இசையமைத்துள்ளார். மா என்கின்ற திகில் படமும் வருகின்ற ஜூன் இருபத்தி ஏழாம் தேதி ரிலீஸ் ஆக உள்ளது. இந்தி படமான இதில் நடிகை kajol கதையின் நாயகியாக நடித்துள்ளார். விஷால் பூனா இப்படத்தை இயக்கியுள்ளார். அஜய் தேவ்கன் தயாரித்துள்ள இப்படத்திற்கு மூன்று பேர் இசையமைத்துள்ளனர். இப்படத்தின் ட்ரெய்லருக்கு ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பு கிடைத்ததால் படத்தின் மீதான எதிர்பார்ப்பும் அதிகரித்துள்ளது.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் சம்மந்தமான தகவல்களை தெரிஞ்சுக்க cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.